நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, நீங்க இனிமே செய்ய போகும் இரண்டு வேலைகளால் உங்க கைக்கு கிடைக்க போகும் மூன்று வருமானம். அறுவடைக்கு தயாரா இருங்க, அதுவும் பண அறுவடைக்கு. காரணம், பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகத்தால் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு மேற்கொண்டு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவாலும் அதிரடியான பணவரவுகள் உங்களுக்கு உங்க கைக்கு உங்க பைக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. சோ காலம் தயாரா இருக்குது. நீங்க பண்ண வேண்டியது முயற்சி தான். எந்தெந்த விஷயத்துல என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது, குடும்ப பலன் முதல் வேலை தொழில் பலன் வரை அனைத்தையும் இன்றைய பதில பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ragu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகர ராசி உங்க ராசியில எந்த விதமான கிரகங்களுடைய தலையீடு இல்லை. உங்க ராசியில ராகுவோ கேதுவோ கிடையாது. உங்க ராசி சனிவான் பார்க்கல, உங்க ராசியிலும் சனிவான் இல்லை, ஏழரை சனியும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேற்கொண்டு பண வரவுகளை அதிகமான முறையில் கொடுத்தால், குடும்ப உறவுகளை அதிகமான முறையில் கொடுத்தால், உங்களுடைய வாழ்க்கையில் புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் அதீத மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உருவாகி இருக்குது. இதுல குறிப்பா மகர ராசிக்காரங்க என்னங்க, நான்கு கிரக பயிற்சியும், ragu ketu peyarchi, sani peyarchi, guru peyarchi இதெல்லாம் நடந்துருச்சுங்க. அதெல்லாம் நடந்து முடிஞ்சும் இன்னும் எங்க வாழ்க்கையில ஒரு படி கூட நடக்கல, ஒரு துளியில கூட சிறிய விஷயம் கூட நடக்கல அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு இதோ கண்டிப்பா இந்த கஜலட்சுமி யோகத்தால் கிடைக்க போகும் மாற்றம் உறுதி. யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும். சரி, முதல்ல இந்த கஜலட்சுமி யோகம்னா என்ன அப்படின்னா, தேவர்களுக்கு குருன்னு சொல்லக்கூடிய பிரகஸ்பதி இருக்கக்கூடிய வீட்டில் அசுரர்களுக்கு குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், இந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்து ஒரு ராசியில் இருந்தா அந்த வருடத்தில் அந்த கஜலட்சுமி யோகம் அங்க எல்லாருக்கும் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் மிதுன ராசியில குருவான் அமர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு வருடம் இருந்து கடக்கக்கூடியவர் குருபகவான். ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகணும்னா ஒரு வருஷம் ஆகும். அப்ப பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு மிதுன ராசியில குருவான் இருக்கிறார். மிதுன ராசி புதன் பகவானுக்குரிய வீடு.
அங்க இருக்கக்கூடிய அந்த குருவோடு July இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியிலிருந்து சுக்கிரவான் இடம் பெயர்ந்து மிதுன ராசிக்குள்ள நுழைய போறார். அப்போ July இருபத்தி ஆறுக்கு பிறகு கஜலட்சுமி யோகம் உருவாகுது. சோ சுக்கிரனும் குருவும் ஒரே ராசியில இருக்க போறாங்க. நிறைய பேர் கேட்கலாம், அந்த சுக்கிரனும் குருவும் ரெண்டுமே பகை கிரகமாச்சே, ரெண்டு சேர்ந்திருந்தா எப்படிங்க நல்லது நடக்கும்? நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ரெண்டு கிரகங்களும் சுக்கிரனோ காதல் கல்யாணம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், குருவான் பிள்ளைகளை கொடுக்கக்கூடியவர், புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல விஷயத்தை ஒழுக்கத்தை சொல்லி தரக்கூடியவர். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களுமே ஒரு மனிதனுக்கு இல்லற வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை முதல்ல கொடுக்கக்கூடிய கிரகங்கள். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும்போது கண்டிப்பா இல்லற வாழ்க்கை கண்டிப்பா சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுல பல காரியங்கள் பல நன்மைகள் நடக்கும். இப்போ மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த நிகழ்வு எங்க ஏற்படுதுன்னா ஆறாம் வீட்டுல உத்தியோகஸ்தானத்தில் ஏற்படுது. அப்போ இரட்டை வேலை அமைய போதுங்க. கண்டிப்பா மகர ராசிக்காரர்களுக்கு வேலை இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு மாறப்போகுது. ஒரே நேரத்துல ரெண்டு வேலை பார்க்கறதுக்கும் அல்லது வேலை தொழில் ரெண்டு சேர்ந்து பார்க்கறதுக்கும் வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்குது. சரிங்களா? ஸோ தொழிலுக்கு உண்டான யோகமும் உண்டு. தொழிலும் இரட்டை தொழில் பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ சுக்கிரன் குரு ஆறுல அமைஞ்சிருக்கிறதுனால ஸோ கண்டிப்பா ஜவுளி, ஆடை, அழகு, அழகு நிலையங்கள், அழகு சம்பந்தப்பட்ட ஃபேஷன் டிசைனிங் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள் இதுல எல்லாம் மகர ராசியில பிறந்த நீங்க இருக்கீங்கன்னா அதுல நீங்க கொடிகட்டி பறக்க போறீங்க. அதே போல ஆடல் பாடல் சம்பந்தப்பட்ட கலைத்துறை, சினிமா போன்ற துறைகள்ல இருந்தாலும் உங்களுக்கு பெயர் புகழோடு சேர்ந்து பண லாபங்களும் கிடைக்கும். அதுபோக மருத்துவத்துறை அல்லது குறிப்பிட்டு கல்வித்துறை, இந்த ரெண்டு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிதவிட மிகுந்த ஒரு யோகங்கள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? சோ அதுல பெயர் புகழ் கிடைக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு நன்மை வாரி வழங்கி கொடுத்தாலும் ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு புதியதொரு சம்பளம், அதிக சம்பளத்தோடு ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு பார்ட் டைம்ல இன்னொரு வேலை வாய்ப்பு அமைகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே போல ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இன்னொரு தொழில் கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள் ஒத்துழைப்பு மூலமா ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமா இன்னொரு பிசினஸ் அல்லது இன்னொரு வேலை நீங்க பார்ப்பீங்க. அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுல இந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டவர்? ஐந்துக்குரியவனாக இருக்கிறான். ஐந்துக்குரியவன் ஆறுல இருக்கும்போது காதலுக்காக சில மெனக்கட வேண்டிய சூழல் உருவாகும். காதலை கல்யாணத்துல முடிக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுது. அதே போல வருங்கால வாழ்க்கை துணைக்காக சில காரியங்கள் செய்ய போறீங்க. ஸோ மேலும் சொந்த வீடு அப்படின்ற ஒரு விஷயத்த கெட்டி முடிப்பீங்க, இல்லை வாங்குவீங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை கண்டிப்பா வாங்கியே தீரணும், கெட்டியே தீரணுன்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. சரிங்களா? ஸோ இது போக இந்த குரு பகவான் உங்களுடைய மகரத்திற்கு மூன்றாம் இடம் மீனத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். அப்போ பல காரியங்களில் வெற்றி, அதுவும் குறிப்பிட்டு வேலை காரியங்களில் வெற்றி. சரிங்களா? அதே போல மாமியார் வீட்டு சைடு விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வழக்குகள் விஷயத்துல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாடு முயற்சியில உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வீடு விஷயத்துல வெற்றி கிடைக்கும். சரிங்களா? சோ இது கண்டிப்பா நடக்க போகுது. அதே போல கடன் வாங்கினாலும் இந்த ரெண்டு காரியத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒண்ணு கல்யாணம், இன்னொன்னு வீடு.
சரிங்களா? ஸோ வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை முடிச்சுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த வீடும் கல்யாணமும் இந்த இரண்டுமே இரண்டு முத்தான ஒரு விஷயங்கள். ஒரு மனிதனுக்கு இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில நடக்க வேண்டிய கிடைக்க வேண்டிய விஷயம். ஸோ மறுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாத உண்மை அதுதான். அப்படிப்பட்ட அந்த ரெண்டு விஷயமும் பணம் இல்லாதனால பாதியில நின்றுருக்கும், அல்லது வேற என்ன காரணங்களும் தடையா இருக்கும். ஆனா உருவாகி இருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி யோகத்தால் இந்த ரெண்டு காரியத்திற்கு தேவையான பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க, பணம் உங்க பையில வந்து சேருங்க. அப்ப அந்த ரெண்டு காரியம் தடையின்றி நடந்து முடிஞ்சிரும் உங்களுக்கு. அப்ப மகர ராசிக்காரங்க இந்த விஷயத்துல ஒரு நன்மை உண்டு. அப்போ வீடு மாற்றம்னு நினைக்கிறவங்க வீடு தாராளம் மாத்தலாம், அது நல்ல வீடா உங்களுக்கு அமைஞ்சிரும். அதே போல வாழ்க்கை துணை விஷயத்துல இருக்கக்கூடிய தகராறு பிரச்சனை கொஞ்சம் படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு பக்கம் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். அப்போ மகரத்திற்கு பத்தாம் வீடு துலாம். அப்போ தொழிலுக்குண்டான ஒரு விஷயத்தையும் நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க. தொழிலையும் ஒரு கடன் வாங்கினா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற சூழல் உங்களுக்கு உருவாகி இருப்பது. அதுல தான் மாற்று கருத்து. அதே போல இந்த ஒரு நேரத்துல ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜில் எந்த ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய மாணவர் மாணவியர்களுக்கும் அந்த கோர்ஸின் வாயிலாக உங்களுக்கு ஒரு வேலை, ஒரு தொழில் அப்படின்றது அமையக்கூடிய சான்சஸ் ரொம்ப ரொம்ப இருக்கு. சரிங்களா? வைத்த அரியரை சரி செய்யப்படும். கண்டிப்பா அரியர்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுங்க, அதுலலாம் யோகங்கள் உங்களுக்கு உண்டு. அதே போல பிள்ளைகளுக்காக சில மெனக்கெட்டு சில காரியங்களை செய்வீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு கடன் வாங்கினாலும் இந்த சில காரியத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனா உங்களுக்கு எப்படினாலும் கடமை முடியுது, அதுல இருந்து தான் மாற்று கருத்து. ஆக மொத்தம் இந்த மகர ராசியில பிறந்த உங்களுக்கு அந்த இரண்டில் rahu இருக்கின்ற காலகட்டத்தில் கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்குது. அப்படின்னா என்னங்க அப்படின்னா, ரெண்டுல rahu இருந்தா பணவரவு நேரடியாக, மறைமுகமாக அல்லது குறுக்கு வழியில இப்படி ஏதோ ஒரு வகையில ஒரு கலகத்தை மூட்டி விட்டு சண்டை சச்சரவு போட்டு ஒரு வம்போலுக்கு பிரச்சனை பண்ணி எப்படினாலும் சரி, ஒரு அதிரடியாக அல்லது அடிதடியாக போனாலும் சரி, ஃபைனல் ரிசல்ட், ஒரு முடிவு, ஒரு தீர்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது உங்க கையில பணம் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த பண வரவை rahu பகவான் கொடுத்துருவாரு. அது இப்போ ஆறில் கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் rahu இருப்பது இந்த வருடம் மட்டுமே. சரிங்க, வேற எந்த வருஷத்துலையும் இந்த அமைப்பு இருக்காது. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் செய்யும் தொழிலே தெய்வம், உத்தியோகம் புருஷ லட்சணம் சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய இரண்டு வேலைகளால், அது நேரடியாக அல்லது மறைமுகமாக செய்யக்கூடிய அந்த சீக்கிரட்டான ரெண்டு வேலையினால உங்களுக்கு பெருமளவு பணம் லாபம் கமிஷனாக அல்லது ஒரு லாபமாக உங்க கைக்கு வந்து சேரும். இல்லை share market, trading, crypto currency எதுவாகனாலும் பொருந்தும். சரிங்களா? ஏன்னா rahu இரண்டுல சம்பந்தப்படுறாரு. ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரீதியாக ஒரு நல்ல ஒரு லாபங்கள் இருக்கும். பொருளை கைமாத்தி விடுறதுனால பெரிய அளவு ஒரு கமிஷனும் நீங்க பார்ப்பீங்க. சரிங்களா? இதுக்கெல்லாம் உங்களுக்கு யோகங்கள் உண்டு. ஆக மொத்தம் குடும்பத்தில் வர வேண்டிய பங்கு ஷேர் கூட வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ எப்படியாக இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு நீங்கும் இந்த கஜலட்சுமி யோகத்தால். ஸோ நீங்க செய்ய வேண்டியது, இந்த எட்டில் கேதுவான் இருக்கிறார்.
அப்போ உடல் ரீதியான கவனம், அக்கறை தேவை. தேவையில்லாத மருத்துவ செலவு, தேவையில்லாத உடல்நோய் பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஸோ அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயகர் வழிபாடு. மகர ராசிக்கார மகர ராசிக்காரங்க இந்த விநாயகர் வழிபாடு தவறாமல் பண்ணும் பொழுது, அதுவும் குறிப்பிட்டு சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை வணங்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். அதுவும் வெள்ளை இருக்கன் பூமாலை சாற்றி அந்த விநாயகரை வணங்கிவிட்டு வாருங்கள் சங்கடகர சதுர்த்தி அன்று, சரிங்களா? மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஸோ நல்லது. நாம் இன்றைய மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.